அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் வடக்கு பார்த்து ஒரு ஐம்பது சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. கிட்டத்தட்ட ஐம்பது சென்ட்டுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது அடி வருங்க. ரெண்டு சைடு ஃபென்சிங் போட்டாங்க. நல்ல ரோடு மட்டத்துக்கே பூமி இருக்குதுங்க. இதே லேண்டு தானுங்க. லேண்டு சுற்றியுமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. லேண்டுக்கு பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கிக்கிறாங்க. ரெண்டு ஏக்கரா மூணு ஏக்கரா வாங்கியிருக்கிறாங்க. அதை ஒட்டி அந்த லேண்டு வந்துருங்க. இந்த லேண்டுக்கு வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோமீட்டர் தான் வருங்க. மெயின் ரோட்டுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் வருங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டுக்குமே இந்த லேண்டுக்கு ரெண்டு கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பூலவாடி பிரிவுங்கிற ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. பூலவாடி பிரிவு ஜங்ஷன்லேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு வந்துடலாங்க. இந்த லேண்டை சுற்றியுமே ரொம்ப அதிகமான ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான ஏரியாலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே வீடு நிறையா இருக்குதுங்க. நீங்கள் வாஸ்துப்படி வருங்க. இந்த லேண்டெல்லாம் வாங்கினீங்கன்னா நூறு சதவீதம் வாஸ்துப்படி வருங்க. இந்த லேண்டுக்கு பேக் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கர் இருந்துச்சுங்க. எல்லாமே சேல் ஆயிடுச்சுங்க. அதுக்கு பக்கத்தில் தெரியிற கம்பி வேலியுமே பார்த்தீங்கன்னா சேல் ஆயிடுச்சுங்க. இது மட்டும் தான் இருக்குதுங்க. கம்மி விலையில அதிகமான ஏக்கரா தார் ரோடு பேச வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிடாதீங்க. நீங்கள் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, இல்லை தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. இந்த லேண்டுக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த ரோடுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பெரிய வில்லேஜுக்கு போகுதுங்க. தாராபுரம் மெயின் ரோட்டில் போய் கனெக்ட் ஆகுதுங்க. அதனால என்றைக்குமே போக்குவரத்து அதிகமாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த லேண்டை நேரில் வந்து பாருங்க. கண்டிப்பாக இடம் பிடிக்குங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. டோட்டலாக ஐம்பது சென்ட்டுமே டுவெண்ட்டி நைன் லேக்ஸ் தான் கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா குறிச்சு பேசலாங்க. நம்ம வாங்கினா ஃபென்சிங் போடுற செலவும் கூட இல்லைங்க. அதுவுமே ஆல்ரெடி போட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம்.